வெயிட் குறைக்கிறது இன்னைக்கு ஒரு டஃப் டார்கெட்டாகவும் அதில் மிஸ்கைடன்ஸும் இருக்குங்க. வெயிட்டை குறைக்கிறேன்னு போய் வெயிட் அதிகமானவங்க நிறைய பேர், வெயிட்டை குறைக்கிறேன்னு ஹெல்த்தை இழந்தவங்க நிறைய பேர், வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கால் வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி எல்லாம் வர வச்சுக்கிட்டவங்க, இல்லை slip disc, disc bulge, disc protrusion இந்த மாதிரி வர வச்சுக்கிட்டவங்க எக்கச்சக்க பேர். அதுக்கு இன்னைக்கு நான் உண்மையிலேயே நிரந்தர தீர்வு சொல்கிறேன். வெயிட்டை என் மூலம் நல்லாவே நீங்கள் குறைக்க முடியும், நான் சொல்கிற எக்ஸசைஸ் மூலம். அதை பற்றி தான் இன்னைக்கு இதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெயிட் பற்றி சொல்லிடுறேங்க. வெயிட்டு அதிகமாக இருக்கிறது நிறைய ரீசன்ஸில் நடக்குது. மோஸ்ட்லி எதனால நடக்குதுன்னு கேட்டால் ஹார்மோன்ஸ்னால தான் நடக்குது. வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஹார்மோன்ஸ் இருக்குங்க. லெப்டின் அப்படிங்கிற ஹார்மோன் தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல நம்பர் 1ஆக இருக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல கிரெலின், அதுக்கு அடுத்து இன்சுலின், அதுக்கு அடுத்த இடத்துல T3 T4 thyroid hormone, அதுக்கப்புறம் வந்து வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன், அதுக்கப்புறம் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல இல்லை வெயிட்டை அதிகப்படுத்துறதுல அதிக பங்கு வகிக்கிறது கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இது வெயிட்டை குறைக்கிற ஹார்மோனில் வெயிட்டை அதிகப்படுத்துகிற ஹார்மோன். அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மேல் ஆர் ஃபீமேலுக்கு ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரோன், ப்ரோஜெஸ்ட்ரோன் இந்த மாதிரியெல்லாம் ஹார்மோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதை தவிர இன்னும் நிறைய ஹார்மோன் கொஞ்சம் கொஞ்சம் அதில் பங்கு வகிக்குது. ஸோ இப்படிங்கிறப்போ ஹார்மோன்னால தான் வெயிட்டு நிறைய பேருக்கு அதிகமாகுது. சரி, அந்த ஹார்மோனோட விஷயம் என்ன, அது எப்படி, அதை எப்படி நம்ம கண்ட்ரோலில் வச்சு நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறது? ஆக்சுவலாக ஹார்மோன் வந்து நல்லா செயல்பட்டால் நம்ம வெயிட் ஏறவே ஏறாது. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஏறாதுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ சாப்பிட்டாலும் மீன்ஸ் not too much. நார்மலாக நீங்கள் எவ்வளோ பசிக்கிற அளவுக்கு நல்லா சாப்பிட்டு நல்லா பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிட்டால் வெயிட் ஏறவே ஏறாது. சரி, அந்த ஹார்மோன் இப்போ லெப்டின் என்ன பண்ணுதுன்னா, லெப்டின் வந்து மூளைக்கு அந்த பசி வர்றதையும் பசி ஆயிடுச்சுங்கிறத தூண்டுறதையும் லெப்டின் வந்து பண்ணுது, மூளைக்கு சொல்கிறது. அதன் மூலமும் இன்னும் அந்த மெட்டபாலிசம், நம்மள சாப்பிட்றதெல்லாம் நம்மளுக்கு செரிமானம் ஆகி உடம்புக்குள்ளே செல்ஸ்குள்ளே போய் சேர்றத அது பண்ணுது. அந்த மெட்டபாலிசம் தான் இதுக்கெல்லாம் மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ லெப்டின் தான் இருக்கலையே நம்பர் 1. கிரெலின்கிற ஹார்மோன் பசியை தூண்டுற ஹார்மோன். அது சரியாக வேலை செய்யாட்டி பசியை தூண்டிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சுலின் வந்து குளுக்கோஸை நம்ம செல்ஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்தால் டயபெட்டிஸும் வந்துடும், வெயிட்டையும் அது கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுரும். குளுக்கோஸுமே இது இன்சுலின்கிற ஹார்மோனுமே நம்மளோட இது மெட்டபாலிசத்தை கரெக்டாக வச்சிருக்கிறதுக்கு தான். அதே தான் தைராய்டு ஹார்மோன். தைராய்டு கம்மியாக சுரந்தா, T3 T4 எல்லாம் கம்மியாக சுரந்தா என்ன நடக்குதுன்னா, உள்ளுக்குள்ளே வந்து மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் போய் நம்மளோட வெயிட்டை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்திடுது. இதெல்லாம் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம். அப்புறம் நம்மளோட மேல் ஹார்மோன், ஃபீமேல் ஹார்மோன்லாம் இருக்குல்லங்க, அப்புறம் பிட்யூட்ரி, இதெல்லாம் சரி. ஹார்மோன்ஸ்க்கெல்லாம் என்ன தேவைப்படுதுன்னா மகிழ்ச்சி. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் ஹார்மோனுக்கு தேவைப்படுது. மெயினாக 70% மகிழ்ச்சியாக, ஃபார் எக்ஸாம்பிள் அன்பு, ஹக்கு, பேச்சு, கை கோத்துக்கிறது, பார்க்கறது, பேசுறது, அவங்களோட அருகாமையில் இருக்கிறது, இல்லை ரொமான்ஸ், லவ்வு, அப்புறம் கிஸ், இந்த மாதிரி விஷயங்களும், அதை தவிர ஒரு ஜென்ரலாக கஷ்டப்படுறவங்களுக்கு அன்பு செலுத்துறது, கருணை, நம்ம உடம்ப செல்ஃப் கேர் பார்த்துக்கிறது, செல்ஃப் கேர் ரிச்சுவல்ஸ், நம்ம மேலே நம்ம செலுத்துகிற அன்பு, குடும்பத்து மேலே, சமுதாயத்து மேலே பொதுவான அன்பு, பொதுவான ஒரு பாசிட்டிவான மனநிலை, பொதுவாக எல்லாரும் நல்லவங்கன்னு நினைக்கிறது, இது மாதிரி விஷயத்தில் அதெல்லாம் வருது. இதை தவிர டெய்லியுமே பழங்கள், காய்கறிகள் எடுத்துக்கிற வழக்கம் இருக்கணும். ஃபுட்டில் ரொம்ப ரொம்ப வருது. அதே மாதிரியே ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இதை தவிர எக்ஸசைஸ்னு பண்ணணும். அந்த எக்ஸசைஸில் தான் இப்போ வந்து நீங்கள் நிறைய குறை வைக்கிறீங்க. அதைத்தான் இப்போ நான் மெயினாக சொல்லவே போகிறேன். ஸோ எக்ஸசைஸில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்கிறதெல்லாம் aerobics and weight bearing exercise, காலை ஊனி போகிற எக்ஸசைஸு, ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸு. ஏரோபிக்ஸ்னால் ஓடுறது, நடக்கிறது எல்லாமே. இதையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்க்க விறுவிறுக்க செய்கிறப்போ மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். அந்த எக்ஸசைஸ் எல்லாமே ஒன்று உட்காந்து செய்கிறதா இருக்குது, இல்லை மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிறதா இருக்குது. அது எல்லாமே போஸ்டீரியர் மசில்ஸு, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் பின்னாடி இருக்கிற மசில்ஸ் அதிகமாக ஸ்ட்ரென்த் பண்ணுற எக்ஸசைஸாக இருக்குது. நீங்கள் எப்போவுமே முன்னாடி பண்ணுறீங்க. பின்னாடி பண்ணுறதுல என்ன யூஸ்னா, பின்னாடி ஸ்பைனல் கார்டு மசில்ஸ் தான் ரொம்ப வீக்காக இருக்குது. அதை ஸ்ட்ரென்த் பண்ணிட்டா தான் முன்னாடி எந்த இப்போ அப்டாமன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பேக் மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணிட்டு தான் அப்டாமனில் பண்ணணும். இல்லைன்னா disc bulge, disc protrusion, disc prolapse அந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்துடுது. ஸோ இதுக்கு பயங்கரமான ஒரு பிளானிங், ஒரு நாலேஜ் இருந்தால் தான் நீங்கள் அதை கரெக்டாக பண்ண முடியும். நான் பிளான் பண்ணி அதை கரெக்டாக ஒரு 15 டேஸ் கோர்ஸாக வச்சுருக்கிறேன். 15 டேஸில் அந்த வெயிட்டு நல்லாவே குறையுது. 15 டேஸில் அந்த எக்ஸசைஸை தெரிஞ்சுட்டு 3 மாதம் 6 மாதம் பண்ணுறப்போ ரொம்ப நல்லா நீங்கள் நார்மலே ஆயிடுறீங்க. ஒரு அதுக்குள்ளே இருக்கிற நூற்றுக்கணக்கான நோய்களையும் க்யூர் பண்ணுது அது. அது வந்து நான் யோகாவாகவும் ஃபிசியோதெரப்பி செஷன்ஸாகவும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் அந்த எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்கள் செய்கிறப்ப தான் நீங்கள் சரியாவீங்க.
இப்போ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட செஷனில் வர்ற எக்ஸசைஸில் சும்மா 3-4 எக்ஸசைஸ் நான் செஞ்சு காட்டுறேன். அதை வச்சு நீங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் வெயிட் குறையிறதுக்கும் சம்மந்தம் இருக்கானா ரொம்ப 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 சம்மந்தம் இருக்குது. இது மாதிரி செஞ்சால் மட்டும்தான் கன்சிஸ்டன்சியாக செய்ய முடியும். இது 2 ஹவர்ஸ் டேக் ஹோம் எக்ஸசைஸாக இருக்கும். மொத்த எக்ஸசைஸ் என்னோட எக்ஸசைஸு அந்த 2 hours morning 1 hour evening 1 hour செய்ய வேண்டியதாக இருக்கும். இல்லை முடியாதவங்க வந்து வாரத்தில் 3 நாள் ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸும் நெக்கோட ரிலேட்டடும் அண்டு இது வரைக்கும் செய்கிற எக்ஸசைஸும், மிச்சம் 4 நாள் வந்து இங்கிருந்து பாதம் வரைக்கும், இல்லை ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு இது 3 நாள் அது 3 நாள் செஞ்சாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஒரு செஷன் மாதிரி சொல்லித்தரேன். இது மாதிரி தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வெயிட்டுக்கான ஒரு எக்ஸசைஸில் சில எக்ஸசைஸ் மட்டும் நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்ன பண்ணணும்னா ப்ரீத்திங்கில் கூட நம்மளோட உடம்புல இருக்க கழிவெல்லாம் வெளியில் போகும். ஸோ ப்ரீத்திங் எக்ஸசைஸில் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஃபேஷியல் எக்ஸசைஸ் எல்லாம் ஆரம்பிக்கணும். நெத்தியை மேலே சுளிங்க, நெத்தியை சுருக்குங்க, கண்ணை மூடி தரங்க, மேலே கீழே பாருங்கள், இதிலிருந்து எல்லாமே ஆரம்பிக்கிறதா இருக்குது. அதே மாதிரி நெக் மசில்லேருந்து ஆரம்பிக்கணும். இப்படி சுத்த rotation clockwise, rotation anti clockwise. இப்போ நான் தெளிவாக சொல்ல முடியல, எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி எக்ஸசைசஸ்ஸு, எலிவேஷன் டிப்ரெஷன் இந்த மாதிரி. அதே மாதிரி பாதத்தில் வந்து ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸில் ஆரம்பித்து பிரிட்ஜிங் எக்ஸசைஸ், வலது கால் இடது காலை மடக்கி இடுப்பை தூக்கிறதுலேருந்து, பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுலேருந்து, குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங், காஃப் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரியே அந்த எக்ஸசைஸ் வரும். ப்ரீத்திங் எக்ஸசைஸும் நல்லாவே வந்துடும். ப்ரீத் இன், ஹோல்டு, அப்புறம் ப்ரீத் அவுட்டு, நம்ம ரெசிடியல் வால்யூம் வெளியில் போகிறதுக்கும் லங் வால்யூம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும். So facial exercise, breathing exercise, spinal cord reversal exercises, lower லிம்பில் எல்லா exercise, pelvic floor strengthening exercise, குளூட்டியலுக்கான exercise, காஃபுக்கான exercise. Even பாதத்தில் நம்ம காஃப் வந்து ரெண்டாவது ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. கேஸ்ட்ராக்னிமியஸ் சோலியஸ்னு மசில் இருக்குது. சோலியஸ்க்குன்னு நான் பாதத்தை plantar flexion, relax dorsiflexion exercise சொல்லித்தரேன். அந்த எக்ஸசைஸ் என்ன பண்ணுதுன்னா உள்ளே போய் ட்ரைகிளிசரைட்ஸை குறைக்குது. இது மாதிரி உள்ளே இருக்கிற ஒரு கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் நீக்கிறதுனால தான் இது ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்கலாக ஒரு இதுவாக ஒரு ரொம்பவுமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சால் தான் ஆல் இன் ஒன்னாக இருக்குது. நோய்கள் க்யூர் ஆகுது, ஸ்பைன் ஹெல்த் நல்லா இருக்குது, கட் ஹெல்த் நல்லா இருக்குது, உங்களோட டயபெட்டிஸ் ரிவர்சல் ஆக வாய்ப்பு இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் ரிவர்சல் ஆக வாய்ப்பு இருக்குது, ஆல்சோ வெயிட்டை நல்லா குறைச்சி தைராய்டு ரிவர்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.